ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிங்க. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம் ஆவியோடு சாட்சி கொடுக்கிறார். எதுக்காக ஆவியோட சாட்சி கொடுக்கிறாரு? நான் தான் ஞானஸ்நானம் எடுக்கும் போது எனக்கே தெரியுதே நான் தேவனுடைய பிள்ளை ஆயிட்டேன்னு. இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போதே தெரிஞ்சிருச்சே நான் தேவனுடைய பிள்ளை ஆயிட்டேன்னு. நான் வெளியே அறிக்கை செஞ்சிடறேன், நான் இன்னிலிருந்து இயேசுவோடைய பிள்ளைங்க. ரட்சிக்கப்படும் போது சிலர் அறிக்கை சொல்ல சொல்லுவாங்க, இது முதல் கொண்டு இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன், அவருடைய பிள்ளையாகிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மை, மாற்று கருத்து இல்லை. அப்பயே தான் பிள்ளை ஆயிட்டோமே. ஆனா இங்க வசனம் சொல்லுது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியினுடைய சாட்சி கொடுக்கிறார். கொடுத்துட்டு அடுத்து என்ன செய்யறார், அதான் ரொம்ப முக்கியம். 27 வாசிங்க. 27.
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார்.
அப்ப என்ன சொல்ல வராரு புரியுதா? பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறார். என்ன ஆவியானவர் வேண்டுதல் செய்யறாரா? இவன் தேவனுடைய பிள்ளை ஆயிட்டான் ஆண்டவரே. இப்ப இருதயத்திலேயே ஆத்மாவில தேவனுடைய பிள்ளை ஆயிட்டான். ஆனா இவன் அந்த இருதயத்துல தேவனுடைய பிள்ளையாகிற சிந்தை, அந்த விருப்பம், அந்த வாஞ்சை இவனுக்குள்ள வரணும். இவனுக்குள்ள என்ன இருக்கு? இந்த உலகத்தில் இருக்கிற வாஞ்சை, விருப்பம் எல்லாம் இருக்கு. இந்த சரீரத்துக்குரியதுக்காக அவன் போராடுறான். இப்ப நீங்க கூட இந்த சரீரத்துல பாவம் செய்யக்கூடாதுன்னு போராடுவீங்க இல்லையா? இந்த சரீரத்துல பாவம் செய்யக்கூடாதுன்னு போராடுவீங்க. என்ன போராடுவீங்க? ஆண்டவரே நான் பாவம் செய்யக்கூடாது. ஒரு சில பாவங்கள் பலகீனம் நாம் செய்கிறோம். நாம என்ன நினைக்கிறோம்? இனிமேட் நான் இதை செய்யக்கூடாது ஆண்டவரே, இனிமேட் நான் உண்மை விழுந்து விழுந்து எழுந்திருக்கிறோம். நான் எப்பவுமே சொல்லுவேன், விழுகிறது உண்மையிலேயே பாவம் அல்ல, எழுந்திருக்காமல் இருக்கிறது தான் பாவம். உனக்கு அந்த வாஞ்சை வந்துடணும், எழும்பிக்கிறேன்னு. ஏன்னா விழுந்து விழுந்து எழுந்திருக்கிறது தான் இந்த மாம்சத்துல இருக்கக்கூடிய பலகீனம். விழாமல் இருக்கிறது நல்லது. அதான் பைபிள் சொல்றது, நிற்கிறவன் என்று சொல்லுகிறவன் விழாதிருப்பானா. அதனால நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், விழுந்துடக்கூடாது, ஓகே ரைட் ஃபைன், ஆனா விழாம பாத்துக்கோங்கன்றார். ஆனா இந்த இடத்துல அதை சொல்லல. இவனுக்கு அந்த வாஞ்ச வரணும். ஆண்டவரே ஆவியில சாட்சி கொடுக்கிறார், நீ தேவனுடைய பிள்ளைப்பா, நீ தேவனுடைய பிள்ளைப்பா. அதுக்காக நான் என்ன பண்ணணும்? பரிசுத்தவான்கள். அடுத்த வசனம் சொல்லுது 27, தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர். இப்ப அவர் சொல்றாரு, ஆவியின் சிந்தை என்ன? உன் சிந்தை என்னவா இருக்குது? நீ தேவனுடைய பிள்ளைக்குரிய சிந்தை இருக்குதா? அந்த சரீரத்துக்குரிய சிந்தை உனக்குள்ள இருக்கா? நீ அந்த மாதிரி மாறுறியா? உன்னுடைய வாஞ்சை அது மாதிரியே இருக்குதா? இப்ப பாருங்க, ராணுவத்துல ஆள் எடுப்பாங்க.
இராணுவத்தில் ஆள் எடுக்கும் போது நேரா போய் இராணுவத்தில் சேர முடியாது. இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? இராணுவத்தில் ஆள் எடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு, நான் இராணுவத்துக்கு போறேன்னு தெரிஞ்சிட்டா இப்போ ஓடுவான் இவன். அதுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அதுக்கு என்ன பண்ணுவான்? பிராக்டிஸ் பண்ணுவான், ஓடுவான், நல்லா சுத்துவான், அப்புறம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவான், பாடி ஏத்துவான், அப்புறம் ஓடணும். அதுக்கேற்ற மாதிரி அந்த இராணுவத்துல அந்த இராணுவ வீரனுக்கு என்ன கிரைட்டீரியாவோ அந்த கிரைட்டீரியாவுக்கு இவனை மாத்துவான். அதுக்கான பிராக்டிஸ் பண்ணுவான். ஒரு நாள் செலெக்ஷன்ல போய் நிப்பான். செலெக்ஷனுக்கு போயிட்டு இவனை மாத்த மாட்டான். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நான் முதல்ல செலெக்ஷனுக்கு போயிடுறேன், நீங்க என்ன செலக்ட் பண்ணுங்க, நான் போய் நீங்க நினைக்கிற ஸ்ட்ரக்சருக்கு மாறிட்டு வரேன். இல்ல நீ அன்பிட்டு, நீ ஆக மாட்ட. அப்ப என்ன செய்யணும்? நீ செலக்ட், நீ ரெண்டுல ஃபிட் ஆயிட்டு வா, இங்க வா, அதுக்கப்புறமா உன்னை நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வேற பிராக்டிஸ் இருக்குப்பா, ஆனா பேசிக்கா இதை நீ செய்யணும், ஃபிட் பண்ணிட்டு வா, ஃபிட் பண்ணிட்டு அங்க வா. அதைத்தான் ஆவியானவர் என்ன செய்யறாராம், ஒரு மகிமையின் சரீரம் வரப்போது, நீ தேவனுடைய பிள்ளைகளா இருக்க போற, உன் சரீரத்தோடு கூட உன் சிந்தையோடு கூட அவர் போராடுகிறார். நீ எதை சிந்திக்கணும் அந்த சரீரத்துக்குரிய சிந்தி, நீ எதை மாதிரி மாறணும் அந்த சரீரத்துக்குரிய மாதிரி மாறு, உன்னை ஃபிட் பண்ணு, அதுக்கேற்ற மாதிரி ஃபிட் பண்ணு. நான் இப்ப அந்த சிந்தையிலேயே இல்லையே, அதுக்கான பிராக்டிஸ்ல இல்லையே. உனக்கும் எனக்கும் அந்த தேவனுடையதான பிள்ளை என்கிறதான மாற்றம் வரணும், உனக்குள்ள அந்த தாட் வரணும். அப்போ உன் சிந்தனை எல்லாம் அதை பத்தியே இருக்கும்னா, இப்ப எப்படி அந்த ராணுவத்துல சொல்லியிருப்பாங்க, 5.5 அடி இருக்கணுங்க, டெய்லி புல்லப்ஸ் இருப்பான், 5.5 அடிக்கு மாறுவான், நிறைய அந்த முளை கட்டின பயிர் சாப்பிடுவான், பாடி ஏறணுங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த கிரைட்டீரியா உனக்கு தெரியணும். அந்த அந்த அமைப்பு உனக்கு தெரிஞ்சு அந்த தேவனுடைய சரீரத்தை எனக்கு வச்சதுக்கு ஏற்ற மாதிரி நான் மாறணும் நீ முடிவெடுத்தினா அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் மாறுவேன். உங்களுக்கு உண்மையை சொல்லட்டுமா? நீங்க மாறும்போது இந்த சரீரத்தில் அது தெரியும். நீங்க மாறுறது எங்க தெரியும்? இப்ப நீங்க வச்சிருக்கிற உங்க சரீரத்துல தெரியும். தெரியுமான்னு கேக்குறீங்களா? வாசிங்க, 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க. இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். என்னத்தை இப்பொழுது கண்ணாடியில் நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்ப என்ன நாம் முகமுகமாய் பார்ப்போம் அப்படின்னா எதை சொல்றாரு? வாசிங்க, 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம் வாசிங்க. கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாய் தானே மகிமை மேல் மகிமை அடைந்து. அப்ப என்ன சொல்ல வருதுன்னா, நீ போய் கண்ணாடிக்கு முன்னாடி நில்லு, கண்ணாடியில போய் நீங்க நின்னீங்கன்னா கண்ணாடியில என்ன தெரியும்? கண்ணாடியில என்ன தெரியும்? உங்க முகம் தெரியும், அப்படிதானே? உங்க முகம் அப்படியே அங்க என்ன செய்யும்? தெரியும். நீங்க கண்ணாடியில போய் நின்னீங்கன்னா ஆவியில அந்த சரீரம் தெரியும்.
அந்த சரீரம் தெரியும். அது எப்படி தெரியுமா? நிழலா தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க நிப்பீங்க, அங்கே மகிமையின் சரீரம் தெரியும். நிற்கும் போது என்ன தெரியும்? மகிமையின் சரீரம். நான் சொல்றது லிட்ரலா கண்ணாடியில இல்ல, உங்களை பார்க்கிறவன் கண்ணாடியில் பார்க்கிறது போல இருக்கு. அதோட அர்த்தம் என்ன? உங்களை தான் பார்ப்பாங்க, ஆனா நீங்க தெரிய மாட்டீங்க. உங்களுக்கு வச்ச தேவனுடைய சரீரம் உங்களுக்குள்ள இருந்து அவருக்கு வெளிப்படும். அந்த மகிமை உங்களுக்குள்ளே வரும். வர்றது மோசேன்னு தெரியுது, வர்றது மோசேன்னு நல்லா தெரியுது. ஆனா முகம் தெரியல, பிரகாசமா இருக்குது. என்னடா முகம் பிரகாசமா இருக்குது, ஓ முகம் தெரியலையா, பிரகாசமா இருக்கு, பார்க்க முடியலையா? சில நேரத்துல நீங்க ஹைவேஸ்ல போயிட்டு இருக்கும்போது பாருங்க, எதிரில் ரெண்டு லைட்டு பளிச்சுன்னு அடிக்கும் ஹைவேஸ்ல. நம்ம நினைப்போம் ஏதோ லாரி வருது போலன்னு, பார்த்தா காரா இருக்கும், காரா இருக்கும். ஏன் அந்த லைட்டு வெளிச்சம் அதுக்குள்ள என்ன இருக்குன்றதை என்ன பண்ணிடுது? மறைச்சிடுது. லைட்டு தான் அடிக்குது. அதே மாதிரி தான் மோசே வரும்போது லைட் அடிக்குது முகத்துல, அப்படியே பளிச்சுன்னு அடிக்குது. அடிச்சா இது மோசே தான் தெரியுது, ஆனா மோசே முகம் இல்லை. அங்க பார்த்தா ஒரு வெளிச்சம் அடிக்குது. இந்த வெளிச்சம் எங்க இருந்து வந்துச்சு? தேவனை போய் மலையில பார்த்த உடனே அவர் முகத்துல இருக்கிற வெளிச்சம் இவன் முகத்துல அடிச்சு, இப்போ மோசே முகத்துல இருந்து வெளிச்சம் தெரியுது, மோசே தெரியல. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அதே தான் நீங்கள் தேவ சமூகத்துல தேவனை விரும்பி தேவ சாயலாய் மாறணும்னு போய் நிற்கும் போது உன்னுடைய பேச்சில, பார்வையில, செய்கையில, சிந்தனையில எல்லாத்திலையும் கிறிஸ்து பிரதிபலிப்பார். கிறிஸ்துவினுடைய பிள்ளை என்கிற சுபாவம் பிரதிபலிக்கும். நீ அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறுவீங்க. இப்ப நீங்க பாவத்தை விடணும்னு நினைக்கிறீங்களே, பாவத்தை விட முடியாது. ஒண்ணு விட்டா இன்னொன்னு வரும், ஒண்ணு விட்டா இன்னொன்னு வரும், வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பதிலா நீங்க கிறிஸ்துவின் சாயலா மாறணும்னு ட்ரை பண்ணி இதுக்கு பின்னாடி ஓடுங்க. இதை நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. இப்போ நான் என்ன செய்யணுமா? அந்த கண்ணாடியில பார்த்து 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 என்ன சரி பண்ணணுமா? நான் கிறிஸ்துவின் சாயலா மாறுறேனா? பேச்சு மாறுதா? திடீர்னு ஒரு கோபம் வந்துரும். ஆவியானவர் சொல்வாரு, இல்லப்பா உன் வார்த்தை பாரேன், கோபம் வருது பாரேன், இது இப்படி வரக்கூடாதுப்பா, இப்படி வரக்கூடாது அப்படிம்பார். இப்ப இன்னும் மாற ட்ரை பண்ணோம். அடுத்து திடீர்னு பேசிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு சிந்தனையில டக்குன்னு ஏதோ ஒரு மாம்ச இச்சையோ ஏதோ ஒண்ணு வந்துடும். ஆண்டவர் சொல்வார், இல்லப்பா இன்னும் மாறு, இன்னும் மாறு, கொஞ்சம் கொஞ்சமா மாற. இப்ப திடீர்னு விழுந்துட்ட, எழுந்துரு எழுந்துரு, இன்னும் மாறு, இன்னும் மாறு. ஒரு நாள் வரும், என் சரீரம் எப்படி இருக்கிறதோ அமைக்கப்பட்டிருக்கிறதோ பரலோகத்தில், அதுக்கு ஏத்த மாதிரியே நான் இங்க மாறி இருப்பேன் உள்ள. இப்ப ஆண்டவர் சொல்வாரு, இதை ரிமூவ் பண்ண, மேல இருக்கிறத அழிவுள்ளதான இது ரிமூவ் பண்ணு, அழியாமையை தரித்துக்கொள். இப்ப நீ அந்த சரீரத்துக்கு ஏத்த மாதிரி ஃபிட் ஆயிட்ட, அந்த சரீரத்துக்கு ஏத்த மாதிரி ஒண்ணு மாத்தியாச்சு, அந்த சரீரத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க மாறணும். அதுக்குத்தான் இப்ப ஆவியானவர் என்ன செய்யறார்? வாசிங்க பாப்போம், முடிக்கலாம். வாசிங்க ரோமர் 8:26. அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். என்ன உதவி செய்கிறாரு? இன்னும் மாறணும், இன்னும் அந்த சரீரத்துக்கு ஏத்த மாதிரி மாறு. உன்னை நான் எப்படி மாத்திக்கிட்டு இருக்கிறேன் தெரியுமா? உன்னை வந்துட்டு பாஸ்டரா மாத்துறேன், உன்னை எவாஞ்சலிஸ்டா மாத்துறேன், உன்னை வந்து சுவிசேஷகரமா. இல்ல இல்ல இல்ல, உன்னை நான் மகிமையின் சரீரம் ஒண்ணு வச்சிருக்கு, அது என்னன்னு எனக்கு தெரியும், அதை உருவாக்கி வச்ச இயேசுவுக்கு தெரியும். இப்ப நீயும் தெரிஞ்சுக்கோ. இப்போ நீங்க சாதாரண ஆளா இருந்தீங்க, திடீர்னு உங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, மாப்பிள்ளை ஆயிட்டீங்க. இப்போ வருவான் ஒருத்தன் அங்கேருந்து வந்து, ஏப்பா இதெல்லாம் ஓகே தான், இது இந்த இதுக்கு ஓகே தான், ஆனா மாப்பிள்ளைனா இப்படி இருக்கக்கூடாதுப்பா, அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் கோடு இருக்கு, அதுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கு, அலங்காரம் இருக்கு. எஸ்தர் சாதாரண பெண்ணு தான், கொண்டாந்து போய் ராஜகுமாரத்துக்குடைய அலங்காரம் பண்றான். இப்ப சொல்லணும், ராஜகுமாரத்துக்குடைய அலங்காரம் எனக்கு எதுக்குங்க? ஒரு நாள் ராஜா பக்கத்துல உட்கார்ந்தா இந்த அலங்காரத்தை செஞ்சுதான் ஆகணும், அதுக்கேத்த மாதிரி மாறு. இனிமேட்டு எஸ்தரை மற, இனிமேட்டு நீ யாரு, உன்னுடைய அக்சான்றதை மற, உங்களுடைய பூர்வீகத்தை மற, உன் தாய் தகப்பனை பத்தி பேசாத. எஸ்தரை பத்தி சொல்றேன், தன் தாய் தகப்பனை குறித்து அறிவிக்காது இருந்தால் விடு, எல்லாத்தையும் விடு. இப்ப நீ யார் தெரியுமா? அகாஸ்வேரு ராஜாவுக்கு மனைவியாக வேண்டியவள். நீ அதுக்கேத்த மாதிரி உன்னை மாத்து, ஃபிட் பண்ணு. இதே தான் இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் மாறிட்டோம். கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் மகிமையின் சரீரம் வச்சிருக்கிறாரு. அது தேவனுடைய பிள்ளைக்குரிய சரீரம். ஆனா உள்ள இன்னும் என்ன மாறல, அந்த பிள்ளைக்குரியதா மாறல. இதைத்தான் ஆவியானவர் என்ன செய்யறாராம், மாத்துறாராம். மாறு, இது இந்த சுபாவம் அதுக்குரியது இல்ல. பரலோகத்துல தேவனுக்கு பக்கத்துல உனக்கு ஒரு இடம் ரெடியா இருக்கு. பரலோகத்துல உனக்கு இந்த மாதிரி சரீரம் இருக்கு. நீ மகிமையா இருக்க போற, தேவனுடைய புத்திரனா இருக்க போற, இரவும் பகலும் தேவனை நேசிக்க தரிசிக்க போற. உனக்கு வேறொரு வேலை பரலோகம் வச்சிருக்கு, இதெல்லாம் இருக்கு. அதுக்கேத்த மாதிரி மாறு மாறு மாறுனா இது இங்க மாற மாட்டேங்குது. உள்ளுக்குள்ள இன்னும் இருக்கு, இன்னும் வீடு வாங்கணும், இன்னும் கார் வாங்கணும், சாகறதுக்குள்ள எப்படியாவது பிக்காது பின்னாடி இருக்கிற ரப்பர் தோட்டத்தை வாங்கித்தான் சாவேன். ஆண்டவர் சொல்றார், இன்னும் நீ மாறல. இந்த உலகத்துல உனக்கு வெறுப்பு வரணும், உன் சரீரத்தின் மேல, உன் மேல, எல்லாத்துலயும் வரணும். ஏன்னா உன் ஆத்மா வேறொரு சரீரத்துக்காக செய்யப்பட்டது, அது இங்க ஒரு டெம்பரவரியா இருக்கு. அதனாலதான் பைபிள் சொல்லுது, இந்த ஆத்மா இந்த சரீரத்துக்குள் சிக்கி தவிக்குதாமா. ஆண்டவரே அந்த மாயைக்கு கீழ்படுத்துறாராம். கொஞ்ச நாள் இதுல இருப்பான்னாராம். கொஞ்ச நாள் என்ன செய்ய, இதுல இரு. ஒரு பெரிய பணக்காரரு தாய் பையன்கிட்ட பல ஆயிரம் கோடி ரூபாய் பிசினஸ் ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாரு, நீ போய் ஒரு கடையில வேலை செய்யினாரு. கொஞ்ச நாள் இங்க இரு, அந்த வேலை செய், கத்துக்கோ. அந்த கத்துக்கிட்டு அந்த இடத்துல பசினா என்னன்னு பாரு, பொட்டலம் அடிக்கிறதுனா என்னன்னு பாரு, ரோட்ல நடக்கிறதுனா என்னன்னு பாரு, ஏழைகள் கஷ்டம்னா என்னன்னு பாரு. அதுக்கு மேல கொண்டு வந்து இங்க உட்கார வைக்கிறேன். ஆனா நீ அங்க இருக்கும் போதும் என் பிள்ளை தான். யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஆனா நீ என் பிள்ளை தான். அவனுக்கு போட்ட கட்டளை. அதே மாதிரிதான் நாம் இந்த பூமியில ஒரு காரணத்துக்காக இந்த சரீரத்துக்குள் வைக்கப்பட்டிருக்கிறோம். டெம்பரவரி ஒர்க். இதை ஜெயிச்சு வெளியே வரும்போது பலாயிரம் கோடி அல்ல, பலாயிரம் ஆண்டுகள் வாழக்கூடியதான ஒரு மகிமையின் சரீரத்துக்கு ஹெவன்ல கொண்டு போய் கர்த்தர் உட்கார வைக்க போறார்.
அப்ப என் வாஞ்சை எல்லாம் அது மேலதான் இருக்கணும், அதுதான் இருக்கணும். என்னடா பெரியது, மிஞ்சி போனா 3 வேளை சாப்பாடு போயிட்டு தள்ளு. என்ன இன்னைக்கு காசு இருக்கா கையில, விட்டு தள்ளு. 70 வயசுல என்ன பண்ணுவீங்க? 40 வயசுல நடத்துற தேவன் 70 வயசுலயும் நடத்துவார். எனக்கு தான் 70 ஆகும், கர்த்தருக்கு 70 ஆகாது. நான் அதை பத்தி யோசிக்கவே கூடாது. 70 இருப்போமா, 80 இருப்போமா, இன்சூரன்ஸ் போடுவோமா, உனக்கு எதுக்கே அந்த கவலை? உன் கவலையெல்லாம் என்னவா இருக்கணும் தெரியுமா? எனக்கு ஒண்ணு வச்சாரே ஆண்டவரு, அது என்னது? ரெண்டாவது, அந்த சரீரத்தை நான் பார்க்கணும். மூணாவது, அதுக்கேத்த மாதிரி நான் மாறணும். இந்த வாஞ்சையில நீ ஓடினா இந்த பூமியில இருக்கிற எல்லா பாவத்தையும் உன்னால் ஜெயிக்க முடியும். அதை ஒரு பொருட்டாவே நீ நினைக்க மாட்ட, அது ஒரு விஷயமாவே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மகிமையின் சரீரத்தை கண்ணாடியில பார்க்கிறது போல பார்ப்பீர்கள். ஆவியானவர் கரெக்ட் பண்ணிட்டே வருவார். இதோ இந்த கொஞ்சம் இங்க சரி பண்ணு, இதோ இதை கொஞ்சம் சரி பண்ணு. அந்த மாதிரி ஆண்டவர் சொல்வார், இல்ல உன் சிந்தனையை கொஞ்சம் மாத்து, இல்ல பரவாயில்ல எழுந்துரு, விழுந்துட்டியா எழுந்துரு, அடுத்து போலாம் வா. ஏன்னா நீ மேல மேல ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு இருக்கிற. இதெல்லாம் ரொம்ப சர்வ தடுமாறி விழாம சைக்கிள் கத்துக்கிட்டவனே கிடையாது, கொஞ்சம் கூட வழுக்காம பனிப்பாறையில ஏறி மேல மலை மேல போனவனே கிடையாது. எல்லாம் இருக்கும், ஏறு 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 ஏறு. ஏன் என் டெஸ்டினேஷன் எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். அல்லேலூயா. நீங்க அந்த தாட்டுக்குள்ள வந்துட்டீங்கன்னா உலகத்தை ஜெயிப்பது ஈஸி. நீங்கள் எதுக்கு ஜெபம் பண்ணணும்னு ஆவியானவர் சொல்லி கொடுப்பார்.